Friendship தான் சொத்து நமக்கு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Morning வந்து இந்த அப்டேட் ஃபஸ்ட்டே கொடுக்கணும்னு நினச்சேன். எனிவேஸ் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். ஸோ நம்ம எல்பி வந்து கிறிஸ்டோ அவங்களோட ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது கிறிஸ்டோவும் கொடுத்துருக்காரு, அதை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. சிமிலர் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே மீட் பண்ணியிருக்காங்க. சபரி இன்ஜுரி சம்திங் ஏதோ ஒரு காயங்கள் ஏற்பட்டிருக்குல்ல, அதுக்கெல்லாமே அவ்வளோ இன்ஜுரிக்கு மத்தியில் அவர் மலேசியா பயணம் போயிட்டு வந்தார். இப்போ அவங்க எல்லாருமே ஒரு மீட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமான ஃப்ரெண்ட்ஷிப் எப்போதுமே வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயந்தான். கிறிஸ்டோ கூட முன்னாடி இருந்த ஒரு அப்டேட்டும் இப்போ இருந்த ஒரு அப்டேட்டும் அவங்க ரெண்டு பேர்த்தோட வளர்ச்சி, அதாவது ஹைட்டை சொல்லலை, எப்படி சொன்னால் வளர்ந்துருப்போம்ல நம்ம ஃபீல்டில், அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியும் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. So happy. So நம்மளுடைய எல்பியோட ஒரு க்யூட்டான அப்டேட்டு. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கங்காவுக்குமே கிறிஸ்டோ கிட்ட ஃபோட்டோ எடுத்து அது ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருக்காங்க. சீக்கிரம் எனக்கு நல்லபடியாக ஃபோட்டோ ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்தா இருங்க எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு அவங்களோட சேட், அந்த இது சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதாவது டெலீட் பண்ணிடுறேன்ட்டு அவர் ஏதோ பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதில் கங்காவுடைய ரீசெண்டாக நிறையா தாருவோட அப்டேட்ஸ்லாம் க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ க்யூட். அவங்களும் ரொம்ப அழகான ஒரு கங்கா தான் இல்லையா? ஸோ அக்காவாகவும் சரி, அழகுலேயும் சரி, மனசுலேயும் சரி. சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஸ்டேடியம்.